உங்களோட தீவிரமான பக்தங்க.
அப்படியா?
ஆமாங்க.
என்னப்பா வேண்டும் உனக்கு?
உங்களுக்கு பாருங்க, வாரம் கண்டா சனிக்கிழமை கண்டா உங்களுக்கு தீவிரமான பக்தனா விரதம் இருக்கிறேங்க.
ஆ அப்படியா? கடுமையான விரதமா?
ஐயோ, எல்லாம் புரட்டாசி மாசம் தான் இருப்பாங்க.
ஆ
நான் வருஷத்துல பன்னெண்டு மாசமே சனிக்கிழமை கண்டா உங்களுக்கு விரதம் இருக்கிறேங்க.
எப்படி விரதம்?
ஐயோ ஆமா சாங்க, சனிக்கிழமை கண்டா பச்சை தண்ணி பல்லு படாது, ஒன்றரை கிலோ பன்னிக்கறி தின்னு போடுவேன்.
ஆ அடேடி, ஏன்டா ஒத்திரியம் பண்ற?
ஓ இல்லை வேலை மட்டும் இல்லைதான் சாமி.
அதான் அதான்.
கடவுளே ஆண்டவா, வந்தது வந்தீங்க, உங்களோட தீவிரமான பக்தனுக்கு ஒரு வரம் மட்டும் கொடுத்துட்டு போங்க சாமி.
ஆ ஆ என்ன வரம் வேண்டும்?
கடவுளே, வீடு ரொம்ப நாளா இல்லாத இருந்துங்க, கல்யாணம் எல்லாம் பண்ணி புள்ள குட்டி ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ சரி.
வீட்டு வேலையை ஆரம்பிச்சுங்க.
அடடா.
வீட்டு வேலை ஆரம்பிச்சுங்க.
ஆ
கரெக்டா பத்தடி காங்கிரட் போடுற மட்டும் வரலங்க.
ஆ
இப்பதாங்க காங்கிரட் போடுற வரல மட்டுங்க வேலை நல்லா நிக்கா, காசு கையில காசு இருந்துச்சுங்க, வேலையும் நிக்காத நடந்துச்சுங்க.
ஆ ஆ சரி.
அந்த பத்தடி காங்கிரட் போடுற மட்டும் வந்தோடனே கையில இருந்த காசு முடிஞ்சு போயிருச்சுங்க, வேலையும் நின்று போயிருச்சுங்க.
ஆ அப்படியா? ஆ அட,
என்னடா இப்படி ஆயிருச்சுன்னு பாக்குறவங்க என்னடா கோமலே அவ்வளவு வேக வேகமா வேலை செஞ்ச, வீட்டு வேலை பாதியே நிக்குதுன்னு கண்டபடி வாய்க்கு மேல பல்ல போட்டு பல்லு மேல வாயை போட்டு கண்டபடி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ என்னாச்சு?
கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க.
அப்படியா?
ஆமாங்க, ஊர்காரங்களுக்கு இப்ப ஊர் வாய் வீட்டு வாயை மூடினாலும் ஊர் வாயை மூட முடியலைங்க.
ஆ முடியல.
முடியாது முடியாது முடியாது.
ஆ ஆ
ஆமாங்க, அதனால யோசனை பண்ணுங்க. எங்க ஊரு செவ்வாய்க்கிழமை கண்டா வார வாரத்துல செவ்வாய்க்கிழமை கண்டா ஒரு கந்துக்காரர் வருவாங்க.
ஓஹோ.
ஊரெல்லாம் போய் கந்து எடுப்பாங்க.
அட ஏப்பா?
ஆனா மயிறு கூட நான் எடுக்க மாட்டேன். ஏங்க இன்னைக்கு கந்து எடுத்துட்டு ஒரு வாரம் கட்டலின்னா ஏன்டா கோமாளி கட்டலின்னு நாலு பேர் இருக்கிறப்ப வாரத்தை கட்டினா நமக்கு சுருக்குன்னு இருக்காது.
அடடா, அவமானப்படுத்துவாங்க.
ஆ அந்த ஒரு பழி சொல்லுக்கு நம்ம ஆளாகணுமா அப்படின்னு வைராகியத்தில் இருந்தாங்க.
ஆ ஆ அட ஓ
இது என்னடா நம்ம அப்படின்னு வைராகியத்தில் இருந்தாங்களா, வீட்டு வேலை வேற பாதியிலே நிக்குது, ஊர் வாயை வேற மூட முடியல அப்படின்னு என்ன பண்ண சாமி, என்னோட வே சூடு சொரணை வெக்கம் ரோசம் மானு இது எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டுங்க.
ஆ சரி, மூட முடியாது. ஆ ஆ
அந்த கந்துக்காரர்கிட்ட போய் கம்மியாக தான் சாமி கந்து எடுத்தேன்.
கண்டுபிடிச்சியா?
பரவாயில்லையே.
எவ்வளவு கப்பா?
அதுக்கு என்ன
சரி, ஏதோ ஏடா ஒரு ஐம்பதாயிரம் எடுத்துருப்பியா கம்மியில?
ஐயோ அவ்வளவு அதுக்கு இன்னும் கம்மிதான்.
ஒரு முப்பதாயிரம், ஒரு இருபது, ஒரு பத்தாயிரம், ஒரு ஐயாயிரம்.
அட இன்னும் கம்மி, அட இன்னும் கம்மி, அட இன்னும் கம்மி, அட இன்னும் கம்மி, ஒரு மூன்றரை லட்சம்.
இவன் இதை விட கம்மியா அவ்வளவுதான் எடுத்த.
ஏண்டா மூன்றரை லட்சம் உனக்கு கம்மியா?
ஆமா சாமி,
சரி சரி.
இப்ப நாயே
மூன்றரை லட்சம் கந்து எடுத்துங்க, வீடு காங்கிரட் போட்டுங்க, ஊரெல்லாம் பூசி ஊருக்கு டைல்ஸ் எல்லாம் போட்டுங்க.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க சார்.
அப்புறம் என்னப்பா, நினைச்ச மாதிரியே வீடு கட்டிட்டேன்,
அப்புறம் என்னடா போற டேய்?
ஆமா ஏ சாமி, நீங்கெல்லாம் வெளியே வெளியே கூத்தாளின்னு காலையில எங்க சாமி போய் படுப்பீங்க?
அப்புறம் என்ன உனக்கு கவலை? ஆ காலேஜில்.
நாங்கெல்லாம் வீட்டுல.
ஆனா நான் அங்க படுக்கிறது இல்லைங்க, பக்கத்துல சோளக்காட்டுக்குள்ளதான் சாமி படுக்கிறது.
ஆ உலக்காட்லையா?
ஆமாங்க,
ஏன்னாப்பா சோளக்காட்டில் போய் படுக்கிற?
எப்படிப்பா?
எல்லாம் அந்த கந்துக்காரர் பயந்துக்கிட்டு தாங்க.
என்னப்பா சொல்ற?
ஏன் சாமி, கந்து கொடுத்தா கம்முன்னு குழாய் மூடிட்டு தான் இருக்கணும்.
கடன் வாங்கி அவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டு ஏன் போய் சோளக்காட்டுல படுக்கிற?
என் கடன் கொடுத்தா கம்முன்னு குழாய் மூடிட்டு தான் இருக்கணும்.
ஆமா.
வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஏழு மணியானா போதுங்க, டான்னு என் பொண்டாட்டிக்கிட்டு போறாருங்க
ஏய், யாரா அவன்?
ஏய், கூத்தாடி போறதுக்குள்ள கூத்தாடி போறதுக்குள்ள பொண்டாட்டி போய் கேட்கறான்.
கந்து பணம் கேட்கறதுக்கு. ஆ கந்து பணம் கேட்கறாருங்க.
ஆஹா
இதே வீட்டுல போனா கந்து கட்டலையேன்னு ரோதனையா இருக்குதுங்க, சண்டை சச்சரவா இருக்குது.
அட ஆ
கடவுள் உலோகார சாமி, நீங்க தான் ஏழு மலையை தாண்டி இருக்கிறீங்களா?
மலைய மலைய அப்படி சொல்லு.
ஏழு மலையை தாண்டுற, ஏழு மலையை தாண்டி இருக்கிறீங்க சாமி. கடவுளே சாமியே, கொலாய தெய்வமே,
ஆமா,
ஏய்
குல தெய்வமே,
என்னடா உனக்கு சொல்றா?
ஏய் அலட்சியப்படுத்தாதீங்களா.
வந்தது வந்தீங்க, எனக்கு ஒரே ஒரே வரம் மட்டும் கொடுத்துட்டு போங்க சாமி.
ஆ என்ன வர வேண்டும்? ஆ
கடன் வாங்கின கோமாளி மகராசை நான் நல்லா இருக்கணுங்க.
ஆ சரி.
கடன் கொடுத்த கந்துக்காரர் செத்து போயிடணும்.
என்னடா இப்படி ஒரு வரம், ஆபத்தான வரம் கேட்கிறா?
ஆமாங்க, பின்ன என்ன வார வாரம் கந்து கேட்டு வீட்டுல வந்து சத்தம் போட்டா என் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் திட்டு கண்டபடி பேசுறாங்க. எத்தனை நாளைங்க நானும் திட்டு வாங்குறது?
அடடடடட, சம்பாதிக்கிற நல்லா தானே சம்பாதிக்கிற,
அதனால என்னங்க சம்பாதிக்கிறது கோட்டை குடிக்கவே பத்த மாட்டேங்குதுங்க.
அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுடா மாதவா.
ஒண்ணு கொடுத்தா இந்த வரம் கொடுத்தா வரம் கொடுங்க, அப்படி இல்லையா வார வாரம் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை ஏழு மணிக்கு எங்க வீட்டுல வந்து கந்து கட்டிட்டு போங்க.
ஆ ஆ ஆமாம், நானா? ஏண்டா என்னடா ஒரு அநியாயம் உனக்கு மாதவா.
சாமி.
கெடுவான் கேடு நினைப்பான்.
ஆஹா
இன்னொருத்தர் சாகணும்னு நீ நினைக்கிற பாத்தியா, அந்த கெடுக்கிற புத்தி உனக்கு இருந்ததுன்னா நீ தான் நீ தான் அழிஞ்சு போவ.
ஆமாங்க. ஆ கேட்டு கூட மத்தாளக்காரா. ஆமாங்க.
அதனால இந்த எண்ணத்தை கைவிடு.
ஆ ஆ
கடனை கட்டக்கூடிய வழியை நான் காட்டுகிறேன்.
அப்படியே மலை மலை காட்டுங்க சாமி.
அப்படியாகட்டும் மாதவா.
சாமி.
இந்த